ஹாய் ஜோதி, இந்த லட்டு.
என்னங்க சார் திடீர்னு லட்டு?
tirupati கோயில் போடல, அதுக்காக உனக்காக லட்டு வாங்கி வந்திருக்கேன்.
ஆ, எனக்காக லட்டு வாங்கிட்டு வந்தீங்க. எந்த ஊர் லட்டு?
tirupati laddu.
என்னது
ஏன்னா நான் வந்து புரட்டாசி மாசம் லட்டு சாப்பிட மாட்டேன்ல, அதுக்காக உனக்கு வாங்கி வந்திருக்கேன்.
இது tirupati laddu?
ஆமா ஆமா,
நான் நம்பணும். tirupati லட்டுன்னா இவ்வளவு பெருசு இருக்கும் அப்பதான்.
அது முதல்ல, இப்ப வந்து சி- சின்னதாக்கிட்டாங்க.
ஆ, சின்னதா சுருங்கி போயிடுச்சு லட்டு வாங்கிட்டு வர வழியில.
அப்படி.
ஆனா புரட்டாசி மாசம் நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேனே.
ஆ, அப்ப என்ன பண்ணலாம்? அது
ஏன் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் தெரியுமா?
ஏன் தெரியலையே, சொன்னாதானே தெரியும்.
இந்த லட்டுல கொழுப்பு இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ,
அப்ப அது நான்வெஜ் தானே?
ஐயோ, அதான் நான் சாப்பிட மாட்டேன்ல நான்வெஜ், அதுக்காக உங்களுக்கு வாங்கி வந்திருக்கேன்.
அப்ப உனக்கு தெரிஞ்சுதான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா,
தெரிஞ்சே பண்ற பாவம் இல்லையா?
அது tirupati சாமியோட பேரை சொன்னா என்ன, அது வந்து லட்டுல எந்த விஷயமும் வராது, அப்படியே சாப்பிடலாம்.
ஆஹ் மக்களே, tirupati லட்டுல கொழுப்பு இருக்கு கொழுப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா திடீர்னு ஒரு கொழுப்பு பிடிச்சவன் போய் tirupatiக்கு போயிட்டு வந்திருக்க இந்த லட்டுன்னாங்க. சரி, சாமி பேரை சொல்லிட்டு சாப்பிட்டா நிறைய படத்துல நம்ம தான் பாத்திருக்காமே, பாய்சனா கலந்தா அந்த சாமி வந்து எடுத்துருவான்ற மாதிரி அதே பெருமாள் பேரை சொல்லி ஏழுமலையாரேன்னு சொல்லிட்டு நானும் அந்த லட்டை சாப்பிடுறேன். எல்லாம் பெருமாள் பார்த்துப்பாரு. எல்லாரும் சொல்லுவாங்க சாமி எதையும் சாப்பிட வேணாம்லாம் சொல்ல கிடையாது. அதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரியே இருக்கு. என்ன ஸ்டோரின்னு பார்த்தா, அண்ணன் தம்பி மூணு பேரு வந்து tirupatiக்கு போயிட்டு இருந்தாங்களாம்.
ம். ஆ, அப்படியா?
அப்ப tirupatiக்கு போற வழியில ஒரு குட்டை இருந்ததாம்.
ம்
அந்த குட்டையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய மீன் இருந்துச்சாம்.
ம்
அப்போ அதுல தம்பிக்கார சொன்னானா, அண்ணா மீன் நிறைய இருக்கு, நம்ம புடிச்சு சமைச்சு சாப்பிட்டு போலாமான்னு கேட்டாங்களாம்.
ம் ம்
ஆனா அப்ப அண்ணன் சொன்னாங்களா, டேய் நம்ம கோவிலுக்கு போறோம்டா, கவுசெல்லாம் சாப்பிடக்கூடாதுடா அப்படி சொன்னாங்களாம்.
ம் ம்
அப்பெல்லாம் நீங்க போங்க, நான் சமைச்சு சாப்பிட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டாங்களாம். அப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் போட்டாங்களா. ஒரு தம்பி மட்டும் மீனை புடிச்சு அதை கிளீன் பண்ணி நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு தெம்பா போயிட்டு நிம்மதியா மனசார சாமி கும்பிட்டானாம்.
ம்
எது நிம்மதியா சமைச்சு சாப்பிட்டு தலை குளிச்சுட்டு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டானாம். ஆனா இங்க இருந்து சாமிக்கு பாக்கணும்னு போனாங்க பாருங்க ரெண்டு பேரு. அவங்க என்ன பண்ணாங்களாம், சாமியே கும்பிடுறாங்களாம். கண்ணை மூடி கையெடுத்து கும்பிட்டுட்டே நினைக்கிறாங்களாம், தம்பி மீன் பிடிச்சிருப்பானா, தம்பி சாப்பிட்டு இருப்பானா, ஓ நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு.
ம்
அப்ப எண்ணங்கள்லாம் எங்க இருந்தது? அந்த மீன் மேல இருந்தது.
ம்
ஆனா இங்க மீனை புடிச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு நிம்மதியா போய் சாமி கும்பிட்டாரு. இது என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் வந்து எதையும் சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, எதை சாப்பிடக்கூடாது கண்டிஷன் எல்லாம் போட கிடையாது.
ஆ ம்
எல்லாம் அவங்கவுங்க மனசை பொறுத்துதான். அதனால லட்டுல கொழுப்பு இருக்கு கொழுப்பு இருக்குன்னு அது புரளியா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அப்படியே இருந்தாலும் நம்ம பெருமாளை நினைச்சு இந்த லட்டை சாப்பிட்டா எதுவுமே நடக்காது, கொழுப்பெல்லாம் கரைஞ்சு போயிடும்.
அப்படியா? அப்படியா? அப்ப நானும் சாப்பிடுறேன், எனக்கும் கொஞ்சம் கொடுங்க.
இந்தாங்க இந்தாங்க உங்களுக்கும் லட்டு கொடுக்குறேன்.
லட்டுல இவ்வளவு விஷயம் இருக்கா?
யாரெல்லாம் tirupati வராங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நானும் நெக்ஸ்ட் வீக் tirupati போறேன், நீங்களும் வாங்க. ஏன்னா எனக்கு பெருமாளை அவ்வளவு பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த லெவலுக்கு இருக்கிறது ஃபர்ஸ்ட் காரணம் என்னோட பெருமாள் தான். அதனால பெருமாள்னா வேற லெவல். இதுக்காக பணக்கார சாமி பெருமாள் அப்படின்லாம் சொல்ல கிடையாது. பெருமாளுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வாங்கின கடத்தை இன்னும் அடைக்காத உட்காந்துருக்காராம். உலகமே கோடி கோடியா கொண்டுட்டு வந்தாலும் இன்னும் அந்த கடத்தை அடைக்க முடியலன்னு ஒரு கதை கேள்விப்பட்டேன். அதனால என்ன சொல்ல வரேன்னு சொன்னீங்கன்னா, இந்த லட்டு சாப்பிடுறவங்க சாப்பிடுங்க, நல்லதான். கொழுப்பு மனுஷன் உடம்புலயே கொழுப்பு இருக்குது, இல்ல லட்டுல கொழுப்பு இருக்குது, இவ்வளோன்னு கொழுப்பு இருக்குதுல போச்சா? ஓகே, இனிமே உம் நீங்களும் சாப்பிடுங்க, அங்க இருக்கிறவங்களுக்கும் கொடுங்க, சரிங்களா?
ஓகே மேடம், நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும். ம். ஓகே மேடம், நான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்றேன், சரியா? ஆ ஓகே,
இனிமே லட்டுல கொழுப்பு இருக்குன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
சரி மேடம்.
எல்லாம் அவன் செயல்ன்ற மாதிரி நம்ம பெருமாள் கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க.
ம்.
நல்லதும் அவரே கெட்டதும் அவரே பார்த்துப்பாரு. அதனால இததான் சொல்ல வரேன். ஓகே, டன் டன், பை பாய். அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.